வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கோதுமை மாவு வாழைப்பழத்தை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் போலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கோதுமை மாவு ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் கலருக்காக. நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இது மேல் மாவுக்காக போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையில் கல் மண் எதுவுமே இருக்காது, அதனால் நான் டைரெக்டாக இப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கலருக்காக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். என்கிட்ட பச்சை வாழைப்பழம் தான் இருந்தது, அதனால் நான் இதை சேர்த்துக்கிட்டேன். நம்ம வேணும்னா அப்படியே கையிலையும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிறேன். ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். போலியில் உள்ளே வைக்கிறதுக்காக ஸ்டஃபிங் இது. இந்த கடாயை அப்படியே தூக்கி மேலே வச்சு கேஸில் ரவை நல்லா வேகிற வரைக்கும் கலரி விட்டுடலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. ஏலக்காய் பவுடர் ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக நெய் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கி விட்டுடலாம். நெய் வேணும்னா நம்ம ஆயில் கூட போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். மாவும் நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், கையில் தொட்டால் ஒட்டவே இல்லை. இந்த பதத்துக்கு இருக்கணும் இது. சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த உள்ளே வச்சுருக்கிறதையும் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இந்த பேப்பர் தான் இருந்தது, அதனால் இந்த கவரில் ஆயில் போட்டுக்கிறேன். சின்னதாக தட்டி உள்ளே ஸ்டஃபிங் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே இருக்க மீதம் இருக்க மாவை பிரித்து எடுத்துடுறேன். இப்போ இதை நல்லா மெலிசாக ஈவனாக தட்டி விட்டுக்கலாம் கையில். தோசை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். சுற்றி ஆயில் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. மைதா மாவும் சேர்த்துக்கலாம். நான் மைதா மாவு சேர்க்கலை, கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். பாய்.